பிரித்து விடுகின்றார்கள். சாதியின் ஒருவரையும் பிரிக்கின்றார்கள். ஆகவே பிரித்தாளுகின்ற சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தால் இந்த நாட்டை அடக்கி ஆண்டு விடுவோம் என்று சொல்லி
அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள்சங்கம் சார்பில் திருப்பூர் மாவட்ட பிரிட்வே காலனி தலைமை அலுவலகத்தில் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களின் நூற்றாண்டு விழா மற்றும் பொதுக்கூட்டம் சங்க தலைவர் ஜி கே விவசாய மணி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஆதரவற்றோர் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புக்கு பேனா நூற்றாண்டு விழாவில் வழங்கப்பட்டது. இதை தொடர்ச்சியாக மாவட்ட மாநகர கிளை ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களின் வரலாறு பற்றியும் விவசாய மக்களின் நிலைமை பற்றியும் பேசினர். அன்று இரவு மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டு உழவர்களே, தமிழ்நாட்டு உழவர்களை ஒருங்கிணைப்போம். தொடர்ச்சியான சமரசமற்ற போராட்டங்களினால் விவசாய மக்கள் நலன் காப்பது இதுவே உழவர் பெருந்தலைவருக்கு நாம் செலுத்தக்கூடிய உண்மையான புகழ் அஞ்சலியாகவும் அவர் காட்டிய பாதையில் பயணிப்பது ஆகும் என அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள்சங்கம் உழவர் பெருந்தலைவர் புகழை உள்ளத்தில் ஏந்துவோம், சமரசமற்ற போராட்ட பாதையில் பயணிப்போம்.
இது பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அவர் முதல்ல யாரை கேட்டாலும் சாப்பிட்டீங்களா, டீ குடிக்கிறீங்களா அப்படிங்கிற அந்த பழக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பிறவி
சீரும் சிறப்புமாக நடத்திக் கொண்டிருக்கும் நமது குடும்பத்தில் ஒருவரான நமது தலைவர் அவர்களுக்கும் மற்றும் எனது அண்ணனான பி எஸ் வேலுச்சாமி அவர்களுக்கும்.
அதாவது இயற்கை விவசாயம்னா நம்ம வந்து நம்மளோட வளத்தையும் காப்பாற்றலாம், மண் வளத்தையும் காப்பாற்றலாம், நம்மளோட.
மாலை வணக்கம். இது வந்து ஒரு நாராயணசாமி நாயுடு நினைவு பிறந்த நாள் வந்து இது ஒரு பெரு.
விருது கொடுக்கும் விழாவை துவங்கி இருக்கின்றோம். அதுதான் உழவு காத்த உரிமை போராளி முதல் விருதை பெறுகின்றார் நம்முடைய இயற்கை வேளாண்மை விவசாயி முத்து.
பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த இயற்கை விவசாயத்துல வெற்றி பெற்று வந்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு இரண்டு பவுனாக நம்ம சங்கம் வழங்கும் என்பதையும் இந்த நல்ல நேரத்தில் நாராயணசாமி நாயுடுடைய பிறந்த நாள் அவருக்கு புகழ் சேர்க்கும் புகழை சேர்க்கும் விதத்தில் நம்ம இதை அறிவிக்கிறோம். இருபது லட்சம் உறுப்பினர் சேர்ந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேருக்கு நம்ம இதை கொடுக்க இருக்கிறோம். அந்த நேரத்துல முத்துசாமிக்கு இரண்டு பவுனா கொடுக்கறதுக்காக இருக்கிறோம். இங்க இருக்கிற அனைவருக்கும் அவருடைய
நம்ம ஆளு வாங்க இந்த பக்கம், நம்ம ஆளு இந்த பக்கம் வந்துருங்க அண்ணா.
ஹலோ, கொஞ்சம் எல்லாம் அமைதியா இருங்க, பேசாம கொஞ்சம் அமைதியா இருங்க. ஏய், எல்லா பசங்களும் கொஞ்சம் அமைதியா வாங்க, பேசாத அமைதியா வாங்க, சவுண்டா இருக்குது. மெதுவா மெதுவா வாங்க, மெதுவா வாங்க, தள்ளிக்கிட்டு வரக்கூடாது. ஐயாவுடைய நூறு நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பள்ளி குழந்தைகளுக்கு ஜாமெட்ரி பாக்ஸ், நோட்டு புத்தகம் எல்லா சங்கத்தின் சார்பாக வழங்கிக் கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உண்மையிலேயே எங்களுக்கு கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன அப்படின்னா, நாங்களும் கவர்மெண்டோட ஃபேமிலி பேஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் கேர், அதாவது என்ன அப்படின்னா குடும்ப உறவுகளோட குழந்தைகளை இணைக்கிறதுக்காக ஃபோஸ்டர் கேர் அண்ட் அடாப்ஷன் அப்படிங்கிறது, அதாவது வளர்ப்பு பேணுதல் திட்டமும் குழந்தைகளை தத்தெடுக்கிறதுக்கான ஒரு இதுக்காக ப்ராஜெக்ட்ல நாங்க நிறைய பண்ணிட்டு குழந்தைகளை அந்த அந்த இதுல நிறைய வெளியே அனுப்பிட்டு இருக்கோம். உண்மையில உங்க எல்லாரும் பார்க்கும்போது எப்படி சொல்றேன்னு தெரியல, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். எங்களுக்கு நிறைய உறவுகள் கிடைச்சிருக்கிற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு நாளா இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. விவசாய மையம் வந்த உடனே எப்பவுமே சொல்லுவாங்க பசங்க, அதுக்கு பிறகு எங்ககிட்ட நிறைய கேட்டாங்க விவசாயத்தை பத்தி கேட்கும்போது. இப்ப எங்க குழந்தைங்களும் எல்லாருமே இந்த தோட்டக்கலை அமைச்சர்.
நாராயணசாமி நாயுடு ஐயாவின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதற்கு நம்ம கடமை மட்டுமில்ல, கட்டாயம் மட்டுமில்ல, நம்ம தான் அதுக்கு ஏற்ற சங்கம் என்று தமிழ்நாட்டில் இருக்கிற மட்டுமில்ல, இந்தியாவில் இருக்கிற விவசாயிகள் அனைவருமே ஏற்றுக்கிற அமைப்பு தான் நம்ம அமைப்பு. சில பேர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க நாங்க பண்ணணும் அப்படின்னு. ஆணையை குதிரையாக்குவோம், குதிரை ஆணையாக்குவோம். ஆணை குதிரையும் ஆகாது, ஆணையை பூனையும் ஆகாது. நம்ம மனிதன் உருவாக்கணும். மனிதன் உருவாக்கினா மட்டும்தான் வரும். இதை வந்து நிறைய பேரு தப்பா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் என்னோட சேர்ந்து பணியாற்றுற ஒவ்வொரு தலைவர்களும் ஒத்துழைச்சால் அடுத்த ஆண்டுகள் இது மாதிரி நூறு மடங்கு நான் காத்திருக்கிறேன். தமிழ்நாட்டில் இன்றைய வரைக்கும் எந்த விவசாய சங்கமும் ரெக்கார்டா நாங்க இந்த சங்கத்தோட பெருசுன்னு வந்து நேரடியாக சொல்ல சொல்லுங்க. இல்ல.
நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.